ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டிக்குள்ளே இருக்கோம். அதாவது சிட்டியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாடு மேய்க்கிறாங்களா அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 3 பேர் பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு வாலிப இளைஞர்கள் தான் மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட எத்தனை மாடுகள் பாரு. இது ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு மாடு அந்த வழியில் போகணும். அந்த வழியில் போகிறதுக்காக எல்லாமே வந்து சொல்கிறேன்னா ரவுண்ட் கட்டி முடிச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மாடு வந்து பிடிப்பாரு பாருங்க. இப்போ கயிறை பிடிச்சி இந்த பக்கம் பாருங்க, அது மேயறதுக்காக அந்த காட்டு பக்கம் ஒரு கரம் பக்கம் விட்றாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அங்க பாருங்க, அந்த மாடு ஒரு பக்கம் பிடிச்சி விட்டோடனே பாருங்க, எல்லா மாடும் பாருங்க அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க, வரிசையாக போயிட்டு இருக்கு பாருங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வழியை போகிறதுக்காக அந்த 3 பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த மாடு பிடிக்கிறதுக்கும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அந்த அண்ணன் பிடிச்சி விட்டாருனால கரெக்டாக பாருங்க, எல்லா மாடும் அந்த மாடு ஃபர்ஸ்ட் போனோடனே எல்லா மாடும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக போகுது பாருங்க. பாருங்க, வாயிலா ஜீவனங்களும் எந்த ஒரு அறிவு இருக்கு பாருங்க பார்த்தீங்களா. ஆனால் மனுஷனா பார்த்தா நம்மளுக்கு எந்த ஒரு அறிவுங்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கு தெரியாது. ஆனால் பட்டு இந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு புத்திசாலியா எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கம்பத்தோரம் வச்சு ஒருத்தர் நிச்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோலை வச்சு நிச்சிருக்காரு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் பாருங்க, அந்த வண்டி பக்கத்தில் நிச்சிருக்காரு பாருங்க, ஒரு சின்ன பையன் மாதிரி வண்டி பக்கத்தில். இவங்க பார்த்தீங்கன்னா 3 பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் மாடல் போட்டால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 உடி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அது எல்லாம் வச்சு மேய்ச்சிட்டு தான் இவங்க வேலை நினைக்கிறேன். பாருங்க, இவரு ஒருத்தர் நினைக்கிறேன் பாருங்க, இப்போ தான் போறாரு. நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன், என்னடா அது பெங்களூர் சிட்டிக்குள்ள இப்படிலாம் மாடு மேய்க்கிறோம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அவங்க அந்த கரம்புக்குள்ள தாங்க, இந்த கரம்புக்குள்ள மேய்க்கிறது தான் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க, அந்த மாடு இதுக்குள்ள துரத்துறது தான். ஆனால் எப்படியோ ஒன்று அந்த அண்ணன் பிடிச்சி விட்டதுனால எல்லா மாடும் ஃபாலோ பண்ணி அப்படியே கீழே போயிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு என்ன கொஞ்சம் ஒரு இதை பார்க்கும்போது ஒரு மனசு கொஞ்சம் கவலையாக இருந்தது. என்னடா அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குது, ஒருவேளை அந்த மாடுலாம் சாப்பிட்டு வச்சுக்கோங்க பாவம், வாயில வச்சு அவங்க செத்துருங்க பாவம். அதை நினைக்கும் போது கொஞ்சம் அப்படியே மனசுலாம் அப்படியே அப்படியே உலுக்கிருச்சு. அது பார்க்கும்போது அப்படியே பரிதமாகி போச்சு. என்னடா இப்படிலாம் ஒரு வாயிலா ஜீவன் இந்த பிளாஸ்டிக் ஒரு வேளை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆகி போச்சு. நம்ம மனுஷனா போந்த நாமளே பிரச்சனை கிட்டத்தட்ட ஏதோ ஒரு சாப்பாட்டில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து சாப்பாடு அந்த அப்படி தள்ளி வச்சிரோம், எல்லாம் ஒதுக்கி அந்த ஃபுட்டை நம்ம வேஸ்ட்டாக பண்ணிடுறோம் டோட்டலாக. ஆனால் இந்த மாதிரி ஐந்தொரு ஜீவனுங்கள்லாம் அது கண்டிப்பாக அது அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் கொஞ்சம் மாடு மேய்க்கிற அந்த 3 பேர் 4 பேர் இளைஞர்களும் சரி, கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக அந்த மாடுங்கள்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அப்படியே அந்த மாடுங்களை பற்றி சரி, இந்த ஐந்தறிவு ஜீவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பேலன்ஸ் சுற்றி பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த கிளைமேட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வெடிகாலம் ஒரு 6 மணி இருக்கு நண்பர்களே. ஒரு 6 மணி இல்லை ஒரு 7 o'clock இருக்கும். அதை பார்க்கும்போது கிளைமேட் செம்மையாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா மழைங்க அப்படியே எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த மலை மோடம் பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வேற லெவலாக இருந்தது. அங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே அந்த மேகமூட்டங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சாயங்காலம் ஒரு ஈவினிங் டைம் ஒரு 6 மணி ஆச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருந்தது. மழை ஒரு டேஜில் இருந்தது. பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது.
ஆனால் இந்த மாடு மேய்க்கும் போதும் சரி, நான்லாம் பார்க்கும்போது பெங்களூர் சிட்டிக்கெல்லாம் மாடு இருக்கா, மேய்க்கிறாங்களா அப்படிங்கிறத நானே வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்படி ஒரு சம்பவம். இங்கே பாருங்க, அந்த கிளைமேட்லாம் செம்மையாக இருந்தது பார்க்கும்போது சரி. நிறையா வண்டிகள் வந்து எல்லாம் பாஸ் ஆகிட்டு இருந்தாங்க பாருங்க. எல்லாம் வந்து கம்பெனிக்கு போகிற வண்டி எல்லாம் லோடு ஏற்றிட்டு போயிட்டு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த எங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்க்கிங் ஏரியா, அதாவது இந்த மாதிரி கண்டெய்னருக்குள்ள வந்து நிப்பாட்டுருவாங்க. அங்கே பாருங்க, அந்த புல்லு பாருங்க எப்படி பாருங்க, அந்த துளி மழை துளி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு மக்களை பார்க்கறதுக்கு அப்படி வேற லெவலாக இருக்கு பாருங்க. அப்படியே ட்ராப் ட்ராப்பாக அதே வேற லெவலாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வாங்க அந்த மாடு மேய்க்கிற காட்சியை பார்க்கலாம் பாருங்க. எப்படி பாருங்க அந்த கண்ணுக்குட்டி பாருங்க, இங்கே ஒரு 4 கண்ணுக்குட்டி மேய்க்குது பாருங்க. அங்கே ஒரு கேங்கு பாருங்க, இங்கே ஒரு கேங்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே வாங்க, அப்படியே முன்னாடி கொஞ்சம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கலாம். அதெல்லாம் இது பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷங்க. எல்லாம் எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்ம மனுஷனோட பழக்கத்தோட இந்த ஐந்தறிச்சிகளோட பழக்கம்னு வச்சுக்கோங்க, ஒரு எந்த சொல்கிறது ஏமாற்றம், ஒரு துரோகம் பண்ணாமல் இருக்கும். அது பார்க்கும்போதும் சரி, அதுங்க சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணும். அதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். அது மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதை பார்க்கும்போது ஒரு ஆறுதல் மாதிரி, எந்த ஒரு கவலை இருந்தாலும் அது பார்த்தோன்னே மறந்துடலாங்க. ஆனால் இங்கே ஒரு மாடு பார்க்கும்போது மக்கள் அப்படி காது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு முழம், அதாவது 2 முழம் நீட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அப்படியே காது கீழே இருந்தது. ஒரு நார்மல் மாடு பாருங்க, இந்த நார்மல் மாட்டுக்கு எப்படி காது எப்படி பாருங்க, சிம்பிளா இருக்குங்களா? ஆனால் ஒரு மாடு காமிக்கிற பாருங்க, அப்படி கீழே தொங்கிட்டு இருந்த மக்களை. நானும் என்னடா இவ்வளோ பெரிய காது அப்படின்ட்டு வாயை பொளந்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்க கண்ணுக்குட்டி பாருங்க எப்படி அழகா மேயுது பாருங்க. பா வேற லெவலாக பாருங்க. பாருங்க அழகா அந்த புல்லை பாருங்க, அப்படியே ஜூம் பண்றாங்க லைட்டா கேமராவை. அங்கே பாருங்க அப்படியே பார்க்குது, என்னடா நம்மளை வீடியோ எடுக்கிறானா அப்படின்ட்டு. இது பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக பார்க்குது பாருங்க, செம்மையா இருக்குல்ல. இதாங்க சந்தோஷங்கிறது. இந்த மாதிரி ஒரு ஐந்தறிவு ஜீவன்கள் நல்லா பழகினா செம்மையாக இருக்கும். சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுங்களாக நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, 10 நாள் 20 நாள் கழிச்சு வந்தாலும் சரி, அது நம்மளை பார்த்த உடனே அது கத்தும். அந்த அளவுக்கு ஒரு பாசம் வச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு பாருங்க, இப்படி அழகா மேய்து பாருங்க, ஜோடி போட்டு பாருங்க. அநேகமாக அது ரெண்டும் லவர்ஸ் நினைக்கிறேன், அதனால தான் ஜோடியா இருக்குதுங்க. பாருங்க அழகா அந்த புல்லெல்லாம் இப்படி பாருங்க, பிடிக்கும் பிடிக்கும் தெரியுது பாருங்க. ஆனால் அது பனித்துளி ட்ராப் இருந்தது. ஆனால் அந்த ஈரத்தோட எப்படி சாப்பிடுன்னு தெரியல, என்னங்க பண்ணுறது, பசி அதுங்களுக்கு பாவம். அதனால் அப்படியே அதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க அந்த காது எப்படி நீட்டாக அப்படி தொங்கிட்டு இருக்கும் பாருங்க. அந்த மாடு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அப்படியே லைட்டாக கொஞ்சம் கேமரா அந்த பக்கம் திருப்புறோம் பாருங்க. பாருங்க ரெண்டு பேரும் இது லவர்ஸ், நம்ம முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, எவ்வளோ பாருங்க அழகா மேயுது பாருங்க மக்களே. பாருங்க இப்போ அந்த காது தொங்கின மாடு இப்போ பார்க்க போறோம் நினைக்கிறேன். அது கண்டிப்பா அங்கே பாருங்க, அந்த மாடு தான் அங்கே பாருங்க. அப்பா காது பாருங்க எவ்வளோ நீட்டாக, அது கீழே பாருங்க, அங்கே பாருங்க, என்னடா என்னையவே நீ வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு பாக்குது பாருங்க. அப்பா.